மாணவர்கள் நலன் கருதி மாவட்ட ஆட்சியர் பூனாம்பாளையம் கிராமத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளி மாணவர்களுக்கு பேருந்து வசதி ஏற்பாடு. மணச்சநல்லூர் பூனாம்பாளையம் கிராமத்தில் இயங்கி வரும் அரசு உயர்நிலைப் பள்ளியில் சுற்றுப்புற சுமார் 8 கிராமங்களில் இருந்து மாணவர்கள் 3 கிலோமீட்டர் நடந்து வந்து படிக்கும் மாணவர்கள் நலன் கருதி மீண்டும் மாவட்ட ஆட்சியர் பேருந்து வசதி. மணச்சநல்லூர் ஒன்றியத்திற்குட்பட்ட 35 கிராம ஊராட்சிகளில் ஒன்று பூனாம்பாளையம் ஊராட்சியாகும். இந்த பூனாம்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட கிராமங்களுக்கு கடந்த 7 ஆண்டுகளுக்கு மேலாக சரிவர பேருந்து வசதி இல்லாத காரணத்தினால் அரசு உயர்நிலைப் பள்ளி செல்லும் மாணவ மாணவிகள் சுமார் 3 கிலோமீட்டர் நடந்து படிக்க வேண்டிய நிலை உள்ளது. இந்நிலையில் அரசு பள்ளி அருகில் சாலைகள் இருந்தும் இதுவரை பேருந்து வசதி இல்லை, மாணவர் அவதிப்படுகின்றனர் என பொதுமக்கள் வேதனையுடன் தெரிவித்தனர். இந்நிலையில் பூனாம்பாளையம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஊர்காடு, வடக்கிப்பட்டி, கட்டால், கீரிப்பெருமாள், கொட்டம், ரைஸ் மில், ராசாம்பாளையம் என இக்கிராமங்களில் சுமார் 800 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். அத்துடன் திருவெள்ளரை, உளுந்தங்குடி, அழகிய மணவாளம் ஆகிய ஊராட்சிகளில் இருந்தும் சுமார் 400க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் 3 கிலோமீட்டர் நடந்து சென்று பூனாம்பாளையத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் படித்து வருகின்றனர். இதில் சுமார் 100 மேற்பட்ட மாணவர்கள் காட்டுக்குள் உள்ள குக்கிராமங்களில் இருந்து வருவதால் மாலை பள்ளி முடிந்து வீட்டிற்கு செல்வதற்குள் இரவாகி விடுகின்றது. இதனால் பெண் குழந்தைகள் பள்ளி முடித்து வீட்டிற்கு வர இரவு 7 மணி ஆகிவிடுகின்றது. இருட்டில் நடந்து குழந்தைகளுக்கு எதுவும் அசம்பாவிதம் நடந்து விடுமோ என உயிரை கையில் பிடித்துக் கொண்டு இருக்கின்றோம் என பெற்றோர்கள் அச்சத்துடன் தெரிவித்தனர். மேலும் புத்தக பையை வெகு தூரம் சுமந்து செல்வதால் உடல் ரீதியான பாதிப்பும் ஏற்படுகின்றது. நடந்து செல்வதன் காரணமாக பள்ளிக்கு தாமதமாக செல்லும் சூழல் இருப்பதால் பள்ளியில் இது குறித்து கேள்விகள் எழும் நிலையில் மாணவர்கள் அன்றாட மன அழுத்தத்தில் இருந்தே கல்வி கற்கும் சூழல் உள்ளது. இதனால் கல்வி கற்கும் திறன் கடுமையாக பாதிக்கப்படுகின்றது. சிறு தடங்கல் என்றாலும் பள்ளிக்கு தினசரி வருகை குறையும் வாய்ப்புகளும் அதிகம் உள்ளதாகவும் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் கடந்த ஜூலை 18ஆம் தேதி பூனாம்பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளியை ஆய்வு செய்த மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் மாணவர்களிடம் கலந்துரையாடினார். அப்போது மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் பள்ளி மாணவர்கள் காலை மாலை நேரங்களில் பேருந்து வசதி செய்து தர விண்ணப்பித்தனர். இதில் மாணவர்களின் நலன் கருதி ஒரு வாரத்தில் அவ்வழியாக காலை மாலை நேரத்தில் பேருந்து இயக்க போக்குவரத்து துறைக்கு நிர்வாகத்தினரிடம் உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் போக்குவரத்து கழக அதிகாரிகள் நேற்று முன்தினம் பூனாம்பாளையம் பகுதியில் ஆய்வு மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து நேற்று முதல் அதிரடியாக பூனாம்பாளையம் உயர்நிலைப் பள்ளி மாணவர்களுக்காக சிறப்பு பேருந்து வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இப்பள்ளிக்காக 97B என்ற எண் கொண்ட பேருந்து காலை 8:30 சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து 9:15 மணி அளவில் பூனாம்பாளையம் உயர்நிலைப் பள்ளிக்கு வந்தடையும் மற்றும் மாலை 42B என்ற எண் கொண்ட பேருந்து பள்ளியில் இருந்து 3:20 மணி அளவில் எடுத்து ஒத்தக்கடை, ரைஸ் மில், பட்டறை முடக்கு வழியாக மண்ணச்சநல்லூர் சத்திரம் பேருந்து நிலையம் சென்றடையும் என போக்குவரத்து துறை நிர்வாகம் தெரிவித்தனர். இதையடுத்து பூனாம்பாளையம் உயர்நிலைப் பள்ளி 9ஆம் வகுப்பு மாணவி தீபிகா கூறுகையில், எங்கள் பள்ளிக்கு வர பல ஆண்டுகளாக எந்தவித அரசு பேருந்து வசதியும் இல்லை. இதனால் நாங்கள் மழையிலும் வெயிலும் 3 கிலோமீட்டர் தூரம் நடந்து பள்ளிக்கு சென்று இருக்கின்றோம். அப்போதெல்லாம் மிகவும் அவதிக்குள்ளாகியிருந்தோம். ஆனால் எங்கள் பள்ளிக்கு மாவட்ட ஆட்சியர் வந்து ஆய்வு செய்த போது நாங்கள் அளித்த கோரிக்கையை ஏற்று பேருந்து வசதி அமைத்துக் கொடுத்த ஆட்சியருக்கும் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கதிரவனுக்கும் மிக்க நன்றி என தெரிவித்துள்ளார்.
எடுத்து போயிடுவோம் நாங்கள் வர்றதுக்குள்ள. அதனால எங்களுக்கு இங்கே ஸ்கூலில் வந்துட்டு படிக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷமாகவே எங்கள் ஸ்கூலுக்கு வந்து பஸ் வசதி எதுவுமே இல்லை. அதுக்கப்புறமா வந்து மாண்புமிகு கலெக்டர் அவர்கள் வந்து எங்கள் ஸ்கூலுக்கு வந்திருந்தாங்க. கலெக்டர் வந்திருந்தப்ப மாணவ மாணவியர் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து அவருக்கு கோரிக்கை வச்சோம். அப்போ அவர்கிட்ட சொன்னதுக்கப்புறமா அவங்க உடனே எங்களுக்கு இந்த மாதிரி பஸ் வசதி செஞ்சு கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி. நாங்கள் இப்போ பஸ் வசதி வந்தனால நாங்கள் வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு வர்றதுக்கு எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதனால் மாண்புமிகு கலெக்டர் அவர்களுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி.
உன் பேருப்பா?
என் பேர் அனுஷ்கா.
வணக்கம். நாங்கள் பக்கத்தில் வடக்கிப்பட்டியிலேருந்து இந்த ஸ்கூலுக்கு வரேன். எனக்கு வடக்கிப்பட்டியிலேருந்து இந்த ஸ்கூல் ரொம்ப தூரம், ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குது. நாங்கள் பாதி பேர் சைக்கிளில் வரோம், பாதி பேர் நடந்து வரோம். அங்கேருந்து இங்கே எங்களுக்கு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களும் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்களும் எங்கள் பள்ளிக்கு வருகை தந்திருந்தாங்க. அப்போ நாங்கள் மாணவர்கள் மற்றும் SMC குழு உறுப்பினர்கள் அனைவரும் எங்களுக்கு பஸ் வசதி செய்து தாங்கன்னு அப்படின்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை கொடுத்தோம். அதனை கேட்டு மனம் கோணாமல் எங்களுக்கு பஸ் வசதியையும் பேருந்து வசதியை செய்து கொடுத்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் எந்த திட்டத்திலும் மாணவர்களின் நலன் கருதி செய்வதை முதல் கருத்தாக கொண்டுள்ள தமிழக முதல்வர் அவர்களுக்கும் எங்களின் சார்பாக மிகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உன் பேருப்பா?
என் பெயர் பா. பங்கையர்கண்ணன், அரசு உயர்நிலைப்பள்ளி, பூனாம்பாளையம்.